Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட சங்கீதம் 58ஆம் சங்கீதத்திலிருந்து 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்க இருக்கிறோம். முள் நெருப்பினால் உங்கள் பானைகளில் சூடேறும் முன்னே பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர் சுழல் காற்றினால் அடித்து கொண்டு போவார் என்று இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம் பானையைப் போல, மண் பாண்டத்தை போல இருக்கிறோம். பிசாசானவன் நமக்கு முன்பாக, நமக்கு விரோதமாக, நம்மை சோதனைக்குட்படுத்தும்படியாக, நம்மை வேதனைப்படுத்தும்படியாக முள் நெருப்பினாலே நம்மை சோதிக்கிறான். இந்த நாளில் கூட ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருவினுடைய எல்லா சோதனைகளை நான் சுழல் காற்றினால் அடித்து கொண்டு போவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் இந்த பச்சையான சோதனை இப்போ புதிதாய் வர வேண்டிய சோதனையாக இருந்தால், ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற, நீங்கள் அனுபவித்து கொண்டு இருக்கிறதான சோதனைகள் எதுவாக இருந்தாலும், இன்றைக்கு ஆண்டவர் சுழல் காற்றினால் அவருடைய வல்லமையினாலே அடித்து கொண்டு போகிறேன், அடித்து கொண்டு போவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நாளில் கூட விசுவாசிகள், உங்களுக்கு விரோதமாய் செயல்படுவதான எல்லா விதமான பிசாசின் தந்திரங்கள், மனுஷிக வல்லமைகள் உங்களை விட்டு ஆண்டவர் சுழல் காற்றினால் அடித்து அதை அப்படியே இருக்கிற இடம் தெரியாமல் பதறி அடித்து கொண்டு வெளியே பதரை போல பறக்கும் ஆகாயத்தில். அல்லேலூயா. இந்த நாளில் கூட ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சோதனைகளையும் நான் சுழல் காற்றினால் அடித்து கொண்டு போவேன். நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை உங்களுக்கு பெற்றுத் தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். மெய்யாய் ஆண்டவர் நமக்கு நீதி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உனக்கு பலன் உண்டு, மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்று நீ அறிந்து கொள்ளுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளில் என் கூட ஆண்டவர் நீதி செய்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நியாயம் செய்கிற தேவன், நமக்கு பலன் கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நிச்சயமாக நமக்கு பலன் அளிப்பார். உங்களுடைய ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகாது. அதை நிச்சயமாக இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவர் எல்லா சோதனைகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து, பிசாசின் கிரியைகளிலிருந்து, வியாதியிலிருந்து விடுதலையாக்கி சுகத்தோடு பலத்தோடு வாழ வைப்பார். இன்றைக்கே நீங்கள் அந்த அற்புதத்தை காண்பீர்கள். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறதான எல்லா பிசாசின் கிரியைகள், மனுஷீக வல்லமைகள், சோதனைகளை, வேதனைகளை, கஷ்டங்களை, நஷ்டங்களை, பாவங்கள், சாபங்கள், ரோகங்கள் எதுவாக இருந்தாலும், பழைய பாவம், சாப, ரோகங்கள், பழைய சோதனைகள், புது சோதனை எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு சுழல் காற்றை அனுப்புவீராக. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் பிரச்சனைகள் சுழல் காற்றினால் அடித்து கொண்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆண்டவரே, பறந்து சுழல் காற்றுக்கு எப்படி தூசி பதரெல்லாம் பறக்குதோ அது போல எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறதா எல்லா பிசாசின் கிரியைகள் அந்த இடத்துல பறக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் ஒழிந்து போகட்டும். எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், எங்களுக்கு நீதியை சரிக்கட்டுற தேவன், எங்களுக்கு பலனை கொடுக்கிற தேவன், இன்றைக்கு நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அப்படி செய்து பலனை கொடுப்பீராக, நீதி செய்வீராக. இந்த நாளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வீராக ராஜா. எல்லா விதமான ஆண்டவரே, இந்த நாளை நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து எல்லா விதமான நெருப்பு, பச்சையான நெருப்பு, காஞ்சி போன நெருப்பு எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் சுழல் காற்றினால் அடித்து கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். உங்களை நீதி செய்வேன், பலன் செய்வேன் என்று, பலன் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.